ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா முளைக்கட்டின பயிறு வகைகளை வச்சு ஒரு சாலடு. அதுக்கு முளைக்கட்டின பயிறு வகைகள் ஒரு கப்பு, பெரிய வெங்காயம் ஒரு கப்பு, தக்காளி 1, கொடமிளகாய் 1, கேரட் துருவல் ஒரு கப்பு, நெல்லிக்காய் 1, மாதுளப்பழம் 1, சிறிதளவு உப்பு, எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போது ஹெல்த்தியான சாலட் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.